Hello everyone, good morning. Welcome to WoW Mann Manam. வாங்க இன்றைக்கி ஒரு குட்டி ஹார்வெஸ்ட் பார்க்கலாம். ஒரு செடியை வந்து நான் ப்ரூன் பண்ணி விட போகிறேன் ஃபுல்லாக. ஏன்னா செடி ஃபுல்லாக இலை ஃபுல்லாக இதாக இருக்குது. ஸோ அதில் இருக்கிற காய்களை மட்டும் எடுத்துக்கலாம் முன்னாடியேன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறேன். ஸோ இது நல்லா கொஞ்சம் குண்டாகவே வந்துட்டாங்க. ஸோ இவங்களை எடுத்துகிட்டு அந்த சைடு இவங்களோட இதே மாதிரி இன்னொரு காய் இருந்துச்சு. ஸோ அதையும் பறிச்சுக்கலாம். அதுக்கடுத்து இந்த இலையெல்லாம் ப்ரூன் பண்ணிவிட்டு இது எப்படி இருக்குன்னு பார்க்கணும், எப்படி வளருதுன்னு பார்க்கணும். இந்த காய் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும். ஸோ அதனால் விட்டுறலாம். ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் தான் இன்றைக்கி நமக்கு. அதுக்கப்புறம் நம்மளோட கார்டன் குயின் வெண்டைக்காவை எடுத்துக்கலாம். அவங்களும் ஒரு 4-5 தான் இருக்கும் இன்றைக்கி. ஸோ அதை எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வெண்டைக்காய், ஒரு வெண்டைக்காய் ஒல்லியாக நீளமாக வளருது, ஒரு வெண்டைக்காய் குண்டாக வளருது குட்டையாக. ஸோ ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. அது எல்லாமே வந்து நேச்சர், அது நம்ம எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, எப்படி வருதுன்னெலாம் நம்ம கையில் கிடையாது. தென் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சிகப்பு வெண்டை வருது. ரொம்ப ட்ரை பண்ணி சிகப்பு வெண்டை ஒன்று கொண்டு வர வச்சிட்டோம். ஸோ இது அப்கமிங்கில் எப்படி காய் காய்க்குதுன்னு நம்ம பார்க்கலாம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சை மிளகா இருக்குது. பச்சை மிளகா வந்து வீட்டுக்கு தேவையான அளவு கிடைக்கிறதில்ல, அப்பப்போ 5-6 5-6 கிடைக்கிது. ஸோ மற்ற செடிகள் எல்லாமே வளர்ந்துச்சுன்னா நமக்கு வீட்டுக்கு தேவையான பச்சை மிளகாவை நம்ம இதில் எடுக்கலாம். ஸோ நம்ம பிளான் பண்ணி அந்த மாதிரி பண்ணணும், எல்லாமே ஒரே நேரத்தில் வளர்கிற மாதிரி. ஸோ நமக்கு அந்த அளவுக்கு அந்த ஐடியா இல்லை அப்போது. ஸோ அவ்வளோதான், பச்சை மிளகா பறிச்சாச்சு. இன்றைக்கி ஒரு குட்டி ஹார்வெஸ்ட் தான். Happy gardening.